1 சாமுவேல் 1, 2, 3, 4 அதிகாரங்களெல்லாம் நாம் வாசிக்கும் போது எப்படி ஒரு தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் நாம் வாழும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏலி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆசாரியனாகவும் நியாயாதிபதியாகவும் 40 வருடங்கள் கர்த்தருக்கு முன்பதாக இருந்து வந்தார். ஆனால் பாருங்க, அவருடைய பிள்ளைகளாகிய ஒப்னியும் பினெயாசும் இவருக்கு மாறாக செயல்பட்டாங்க. தேவ பயம் இல்லாதவர்களாக கர்த்தருடைய சமூகத்தில் துணிகரமாய் அநேக பாவங்களை செய்து வந்தார்கள். ஏலி இதை குறித்து எச்சரித்தும் கூட கேட்க மனமில்லாமல் பேலியாளின் மகன்களாய் வாழ்ந்தார்கள். கர்த்தருடைய காணிக்கையை அபகரித்து இஸ்ரவேல் ஜனங்களை ஏமாற்றி பலவந்தப்படுத்தி தேவ கோபத்திற்கு உள்ளானார்கள். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொள்ளாததினால் தேவ கோபம் இவர்கள் மேல் வந்துவிட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாம் சற்று யோசித்து பார்ப்போம். இந்த ஏலியின் பிள்ளைகளைப் போல கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவத்தை செய்து கொண்டு இருந்தோமானால் இன்றைக்கு நாம் கர்த்தரிடத்தில் பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பலாமே. பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த கிருபையின் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளலாமே. கர்த்தரை குறித்த பயம் நம்மை விட்டு விலகும் போது யாராயிருந்தாலும் கூட கர்த்தர் நியாயத்திலே நிறுத்துவார். ஒருவேளை ஊழியக்காரர்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் கூட கர்த்தரின் நியாய தீர்ப்புக்கு நாம் தப்பவே முடியாது. பிரியமானவர்களே, கிருபை பல நாட்கள் நிற்காது. தேவ கோபம் முந்திக் கொள்ளும். எனவேதான் நாம் தெய்வ பயத்தை குறித்து கவனமாக மிகவும் ஒரு எச்சரிப்போடு நாம் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் வாழ வேண்டும். அது மிகவும் அவசியமானதல்லவா பிரியமானவர்களே? ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய அன்பை அறிந்து கொண்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கூட கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் பொழுது கர்த்தருடைய உள்ளம் எவ்வளவாய் சந்தோஷப்படும், அவருடைய கிருபை நம்மை எவ்வளவாய் சூழ்ந்து கொள்ளும். பிரியமானவர்களே, அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை கர்த்தரிடத்தில் நாம் கேட்போமா? கர்த்தர் உதவி செய்வார். ஒருவேளை நாம் இந்த உலகத்திலே நாம் பரிசுத்தமாய் நம்முடைய பலத்தினால நாம் நிச்சயமாக வாழ முடியாது. ஆனால் கர்த்தரை நாம் அண்டிக் கொள்வோமானால், அனுதினமும் நாம் கர்த்தருடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுத்து அந்த பரிசுத்தத்துக்காக நாம் கெஞ்சி ஜெபிப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அவரை போல நான் பரிசுத்தராகியால் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது அல்லவா பிரியமானவர்களே? அதே போல அவருடைய பிள்ளைகளாக நம்மை முன்குறித்துக் கொண்டார் அல்லவா? அப்படியானால் அவரை போல நம்மையும் மாற்றுவார். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை நமக்கு தருவார். பாவங்கள், இச்சைகள், அசுத்தங்கள் நம்மை தொடாதபடி நம்மையும் கூட ஒவ்வொரு நபரையும் கூட அவர் பார்த்துக் கொள்வார். பிரியமானவர்களே, நமக்கு உதவி செய்வார். நம் கர்த்தரிடத்துல ஒருவேளை சில காரியங்கள் இதிலிருந்து என்னால வெளிவர முடியவில்லையே ஆண்டவரே, இந்த பாவத்தை என்னால மேற்கொள்ள முடியவில்லையே ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கூட நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாக ஏசப்பா நமக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களே, ஒருவேளை குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் அல்லது எந்த ஒருவேளை பக்கத்து வீட்டில் உள்ள பிள்ளைகள், உறவினர்கள், ஒருவேளை இப்படிப்பட்ட பாவத்துக்கு நேராய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது நிமித்தம் அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் கஷ்டப்படுகிறதை குறித்து ஒருவேளை நீங்க ஒருவேளை உங்க குடும்பத்தின் நபர்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டு நபர்களாக கூட இருக்கலாம், தெரிந்தவர்களாக கூட இருக்கலாம். ஒருவேளை அவர்களுக்காக நீங்க ஜெபித்துக் கொண்டிருந்தாலும் கூட நிச்சயமாக அவர்கள் எந்த பாவத்துக்குள்ளே சிக்கியிருக்கிறாங்களோ அந்த பாவத்தைக்காக அந்த பிள்ளைகள் மனம் திரும்புவதற்காக நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக அவர்களை சந்திப்பார். அவர்களுடைய பாவ பழக்க வழக்கத்தில் இருந்து நிச்சயமாய் அவர்கள் மனம் மாறும்படியாய் கர்த்தர் செய்வார். உங்கள் உள்ளம் உடைந்து நீங்கள் ஜெபிக்கின்ற அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் நிச்சயம் பதில் தருவார். பிரியமானவர்களே, பிள்ளைகளை சந்தித்து மனம் திரும்ப செய்வார். நீங்கள் ஒருவேளை இத்தனை நாட்கள் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நிச்சயமாக அந்த பிள்ளைகளை மனம் திரும்ப செய்வார். பாவத்திலிருந்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்வார். உளையான சேற்றிலிருந்து அந்த பிள்ளைகளை தூக்கி எடுப்பார். மறுபடியும் கர்த்தருடைய அன்பை இந்த பிள்ளைகள் ருசிக்க செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் மனம் தளர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். அனுதினமும் கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த ஓப்பனி பினேகாஸ் போல ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே பாவ இச்சைகளுக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறார்களோ, பேலியாளின் மகன்களாய் ஆண்டவரே ஒருவேளை எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது நிமித்தம் பெற்றோர்களோ இல்லை என்றால் உறவினர்களோ யார் ஆண்டவரே மனம் வருந்தி கண்ணீரோடு உம்முடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ, ஐயோ என்னுடைய பிள்ளை இப்படி இருக்கிறது, ஐயோ என்னுடைய உறவினர்களுடைய பிள்ளைகள் இப்படி இருக்கிறது, ஐயோ என்னுடைய அயல் வீட்டுக்காரர்களுடைய பிள்ளைகள் இப்படி இருக்கிறது, இது நிமித்தம் இந்த குடும்பத்தில் எவ்வளவோ வேதனைகள் கண்ணீர்கள் இருக்கிறதே, இவர்கள் பாவத்திலிருந்து இவர்கள் விடுதலையாக்கப்பட வேண்டுமே என்று சொல்லி ஏசப்பா அங்கலாய்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கும் நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க சந்தித்து நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே உங்க அன்பை அறிந்து கொள்ள செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா நீங்க ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவரே, எந்த ஒரு பாவங்களும் அசுத்தங்களும் இச்சைகளும் இந்த பிள்ளைகளை கரைபடுத்தி போடாதபடிக்கு இந்த ஒப்பனி பினேகாசை போல இல்லாதபடி ஆண்டவரே அவர்களை தூக்கி எடுத்து நிறுத்தி உங்க அன்பை அறிந்து கொள்ளவும் உங்க அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தவும் அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகளாக அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தின் நபராக ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க மாற்ற போறதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. மனம் திரும்ப செய்து அநேகருக்கு சாட்சியாய் பிள்ளைகளை பயன்படுத்துகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.